ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து நம்மை எல்லாம் வழி நடத்துகிற உலக இரட்சகராம் இம்மானுவேலராகி இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் சோத்திரங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளுக்குரிய வேதமே வெளிச்சம் என்கின்ற தியானத்திற்கான வசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இப்பொழுது நீ பெற்றுக்கொண்டிருக்கிற, நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும், சந்தோஷத்தை காட்டிலும், ஆனந்தத்தை காட்டிலும், ஆர்ப்பரிப்பை காட்டிலும் பெரிதானவைகளை காண பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். எனவே அந்த இருதயத்தை பார்க்கிற தேவன் நிச்சயம் அவரை நம்பி வாழுகிற, அவருக்காய் வாழுகிற, அவரையே சார்ந்திருக்கிற நாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் பெரிதானவைகளை செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். நாம் தான் பல நேரங்களிலே தட்டு தடுமாறி என்ன செய்வது என்று திகைத்து பல நேரங்களில் பாவத்தில் விழுந்து எழுந்து இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறதினால்தான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு தாமதிக்கிறதே தவிர அவர் எப்பொழுதும் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார், அதிசயம் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவராகிய கர்த்தர் இதிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலும் பெரிய காரியங்களை செய்வார். அவரையே நம்பி இருப்போம், அவரிலே நிலைத்திருப்போம். அவருக்காய் கனி கொடுக்க ஆண்டவரை என்னை பயன்படுத்தும் என்று கேளுங்கள். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் விரக்தியில் இருக்கிறார்கள், சோர்வில் இருக்கிறார்கள். இளம் வாலிப பிள்ளைகள் பலவிதமான பாவ கட்டுகளில் அகப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் மீட்கப்பட வேண்டுமானால் தேவன் ரட்சிப்பை உண்டு பண்ண வேண்டும். தேவன் ரட்சிக்க ஆவலுள்ளவராய் இருக்கிறார். அவருக்காய் எழுந்து பிரகாசிக்கிற சந்ததிகளை, பரிசுத்தமுள்ள ஒரு ஜாதியை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். எனவே அதிலே நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாய் மாறுவோம். நம்மை கொண்டு கர்த்தர் தேசத்துல பெரிய காரியத்தை செய்வாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தமும் தயவும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தில் நீர் சொன்னீரே, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்னீரே. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் செய்வீராக. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.